வணக்கம். பாக்யலட்சுமி சரியில்லை, பாக்யா பிரம்மா பிடிச்ச மாதிரி வந்துக்கிட்டு இருக்காங்க ராதிகா வீட்டு வழியாக. அந்த இடத்துல மயு வெளியவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. மயுவை பார்த்து பேசுகிறாங்க இவங்க. என்ன வெளியவே நின்றுட்டு இருக்க, உள்ளே போகலையான்னு கேட்குறாங்க. அம்மா வீட்டில் இல்லை, அதனால் வெளியே நின்றுட்டு இருக்கேன். நீ சீக்கிரம் வருவன்னு அம்மாவுக்கு தெரியாதான்னு கேட்குறாங்க. அம்மாவுக்கு தெரியாது, எனக்கு கூட தெரியாதனால திடீர்னு வந்துட்டேன்ட்டு. அப்போ நான் இங்கே என்ன பண்ண போகிறேன், வா வீட்டுக்கு வான்னு கேட்குறாங்க. இல்லை ஆண்டி வானான்றாங்க. சரி நான் போயிட்டு பார்க்கில் உட்காந்து படிக்கிறேன்ட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அந்த இடத்துல பின்னாலே பாக்யா வராங்க. அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. ஏன்டி ஒரு மாதிரியா இருக்கீங்கன்றாங்க. பாட்டி ஜெயிலில் இருக்காங்க, அவங்கள எப்படி வெளியில் கூட்டிகிட்டு வரதுனே தெரியல, என்ன நடந்ததுனே தெரியலன்ட்டு இவங்க வருத்தப்படுறாங்க. அவங்களோட முகத்தை பார்த்ததும் இவங்க மனசில் இருக்கிறதெல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டு சொல்லிடுறாங்க. அந்த நேரம் நடக்கும்போது நானும் வீட்டில் தான் இருந்தேன். அம்மா அங்கே பூஜை ஆடி இருந்தது, அது மேலே கால் வச்சு வழுக்கி தான் விழுந்துட்டாங்க. பாட்டி தள்ளி விடலை, அவங்க ஹெல்ப் பண்ண தான் வந்தாங்க. அந்த இடத்துல நானும் இருந்தேன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகுறாங்க. நிஜமானிட்டு நீ யோசனை பண்ணி சொல்லு, நிஜமாக சொல்கிறியா குழப்பத்தில் சொல்கிறேன்றாங்க. இல்லை ஆண்டி, அங்கே நான் தான் இருந்தேன், எல்லாத்தையும் பார்த்து எனக்கு நல்லாவே தெரியும். அப்போ இந்த விஷயத்தை நீ யார்கிட்டயா சொன்னியன்றாங்க. சொன்னால் அம்மா திட்டுவாங்க, அதனால் நான் யார்கிட்ட சொல்லலைன்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே நெகிழ்ந்து போயிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க பாக்யா நன்றி சொல்லிட்டு. இந்த இடத்துல ராதிகாவும் அவங்க அம்மாவும் வராங்க மயூ கூட்டிகிட்டு போகிறதுக்காக. இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருந்த பார்த்து தான் ஷாக் ஆகிட்டு வந்து திட்டுறாங்க பாக்யாவுக்கும் மயூவுக்கும். எதுக்காக நீ உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்க, அவங்களாம் எப்பேற்பட்டவங்கன்னு தெரியாதா, பாப்பா வர்றதுக்கு இருந்தது, அந்த குழந்தை கூட இல்லைன்னு ஆக்கிட்டாங்க, அவங்ககிட்ட எதுக்காக பேசிக்கிட்டு இருக்கேன்றாங்க. நீ உன் மாமியார் அனுப்பி, நீ உன் மாமியார் போட்டு பிளான் பண்ணி தான் அவங்கள அனுப்பி குழந்தை இல்லாமல் ஆக்கிட்டேன் பொண்ணை கொல்ல பார்த்தியான்ட்டு இவங்க பாக்யாவுக்கு முறைச்சிக்கிட்டே திட்டுறாங்க. அவங்க முழிக்கிறாங்க, வாய் திறக்க முடியாமல் நிற்கிறாங்க பாக்யா. அந்த நேரத்தில் எது என்ன கையில் வச்சுக்கிட்டு இருக்க கிளம்புனிட்டு அவங்க ஸ்நாக்ஸுன்றாங்க. அவங்ககிட்டலாம் எதுக்காக வாங்கினேன், இவங்ககிட்டலாம் உஷாராக இருக்கணும், அவங்ககிட்டலாம் சேரக்கூடாது, பழகக்கூடாது, இவங்கள பற்றி தெரிஞ்சதில்லைன்ட்டு அவங்க ஸ்நாக்ஸை தட்டி விட்டுட்டு கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க. பாக்யா நடந்த விஷயங்கள்லாம் பழனிசாமிக்கிட்டே வக்கீல்கிட்டே வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு பரவாயில்ல, நமக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிருக்குது, இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டு சாட்சி சொல்ல வச்சோம்னா அதுக்கப்புறம் ஈஸ்வரி அம்மா வெளியில் கூட்டிகிட்டு வந்துடலான்ட்டு வக்கீல் சொல்கிறாரு. பாக்யா சொல்கிறாங்க, அது எப்படி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வர முடியும், சின்ன பொண்ணு, அவளெல்லாம் கோர்ட்டுக்கெலாம் கூட்டிகிட்டு வர முடியாதுன்ட்டு, வேறு வழி கிடையாது, அவங்க வந்து சொன்னால் தான் கூட்டிகிட்டு வர முடியும், இல்லாட்டி அவங்க ரொம்ப நாள் ஆகும், அவங்கள வெளியில் அவ்வளோ லேஸில் கூட்டிகிட்டு வர முடியாதுன்ட்டு வக்கீல் சொல்கிறாரு. இவங்க ஷாக் ஆகுறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, அந்த பொண்ணை வேணால் பேச வச்சு அந்த வீடியோ ஆடியோ எடுத்துட்டு வந்து காட்டினாக்கா அது எடுபடுமான்னு சொல்லும் போது அதெல்லாம் எடுபடாது மேடம்ட்டு பழனிசாமி சொல்கிறாரு. ஆமாங்க, அவங்கள நேரில் கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்க சாட்சி சொன்னால் வேணா அவங்கள கரெக்டாக வெளியில் டக்குன்னு கூட்டிகிட்டு வந்துடலாம், இல்லாட்டி லேட் ஆகுன்ட்டு வக்கீலும் சொல்கிறாரு. இவங்களுக்கு வேறு வழி தெரியல. வெளியே வந்து பழனிசாமிக்கிட்ட சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது மேடம், ஈஸ்வரி அம்மா வெளியில் வரணுன்னாக்கா மயுவை ராதிகாவுக்கு தெரியாத நம்ம கூட்டிகிட்டு வந்தால் சாட்சி சொல்ல வைக்கணுன்ட்டு அது எப்படி சார் முடியும், முடியாது, எனக்கு அது பேஜாராக இருக்குது, சின்ன பொண்ணை போய்ட்டு எப்படி கூட்டிகிட்டு போக முடியும் சொல்லும் போது வேறு வழி இல்லை, அப்படி தான் செஞ்சாகணுன்ட்டு இவங்க அரை மனசோட வீட்டுக்கு வராங்க. வீட்டில் தாத்தாவும் அவங்க பசங்களும் கேட்குறாங்க, நம்ம பாட்டி கூட்டிகிட்டு வரலான்னு பார்த்தோம், ஆனால் முடியலம்மா, எப்படிம்மா வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு கூட்டிகிட்டு வந்துடலான்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க மாமனார் சொல்கிறாரு, எனக்கு நம்பிக்கை இல்லைம்மா, நான் போய்ட்டு ராதிகா கிட்ட அவளோட காலில் விழுந்தாவது அந்த கேஸை வாபஸ் வாங்கிட சொல்கிறேம்மா, ஈஸ்வரியை வெளியில் கூட்டிகிட்டு வந்தோன்னு சொல்லிட்டு நானும் ராதிகா வீட்டுக்கு போகிறேன்ட்டு அவர் கிளம்புறாரு. நீங்கள் எதுக்காக மாமா போகணும், அவங்க காலில் போயிட்டு வேணுமா, அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளே தள்ளியிருக்காங்க, அவங்க காலில் போயிட்டு வேணுமா வேணாமாமான்ட்டு நீங்கள் போய்ட்டு ரெஸ்ட் எடுங்கன்ட்டு அவங்க அனுப்பிடுறாங்க. எப்படிம்மா நம்ம பாட்டி வெளியே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறோன்ட்டு பசங்க கேட்குறாங்க. ஏதாவது ஒரு நல்ல வழி கிடைக்கும், ஏதாவது அதிசயம் நடக்கும், அப்படி நடந்தாக்கா நம்ம பாட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலான்ட்டு இவங்க மயோ மனசில் வச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.